ஹாய் டீச்சர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நமக்கு பார்த்தீங்கன்னா பிடிஸில் வந்து எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் எவ்வளோ வேக்கன்சி இருக்குது, ப்ளஸ் வந்து எந்தெந்த சப்ஜெக்ட்டுக்கு வந்து எவ்வளோ வேக்கன்சி அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயில்டாக கொடுத்துருக்காங்க. தற்போது பார்த்திங்கன்னா அரசு பள்ளியில் ஒர்க் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ்க்கு கவுன்சிலிங் இதெல்லாமே நடந்துகிட்ருக்கு. அந்த டீச்சர்ஸ்க்கு இது எல்லாமே வந்து என்னவாக இருக்கும்னா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ப்ளஸ் வந்து அதில் முடிச்சுட்டு பார்த்திங்க அப்படின்னா நம்ம கவுன்சிலிங் ப்ராசஸ் இது எல்லாமே நடக்கும், அதற்கும் இது வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 4637 பிடிஸ் வந்து வேக்கன்சியாக சொல்லியிருக்காங்க. அதில் தமிழ் வந்து பார்த்திங்கன்னா 1174 போஸ்ட்டு, இங்கிலீஷ் வந்து 577, மேக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா 474, சயின்ஸ் வந்து 1407, சோசியல் சயின்ஸ் பார்த்திங்கன்னா 1005 சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஒரு எக்ஸல் ஷீட்டில் இது வந்து எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் எவ்வளோ வேக்கன்சி அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து சப்ஜெக்ட் வைஸாக, சரிங்களா, ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் அந்த எந்தெந்த ஸ்கூலில் எவ்வளோ வேக்கன்சி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 4000க்கு மேலே வந்து என்னது வேக்கன்சி வந்து சொல்லியிருக்காங்க. 4639 போஸ்ட் வந்து வேக்கன்சியாக கொடுத்துருக்காங்க. எங்கெங்கே இது வந்து காலி பணியிடம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பிடிஸ்க்கு இதுக்கு எல்லாமே பார்த்திங்கன்னா கவுன்சிலிங் இதெல்லாமே நடந்துகிட்ருக்கு. அவங்களுக்கு இதெல்லாமே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த கவுன்சிலிங் இதெல்லாமே முடிஞ்ச பிறகு தான் நமக்கு வந்து நியூவாக அப்பாயின்ட் பண்ணக்கூடிய டீச்சர்ஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த வேக்கன்சி லிஸ்ட்டு கொடுப்பாங்க. அது வந்து வந்துச்சு அப்படின்னா நம்ம உடனே அப்டேட் பண்ணுவோம். கவுன்சிலிங்கை வந்து பார்ட்டிசிபேட் பண்ணுறவங்களுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா உங்கள் நண்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். இதில் பார்த்தீங்கன்னா எங்கெங்கே இருக்குது வேக்கன்சி அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இதோட லிங்க் வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம அடுத்த வீடியோவில் அப்டேட் பண்ணுவோம், அல்லது டிஸ்கிரிப்ஷன் லிங்க்கில் தருவோம். Thank you for வாட்சிங்.